ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கிளி தேடும் மரம். என் திராட்சை தோட்டத்திற்கு செய்யாது நான் விட்டுவிட்டதும் இனி செய்யக்கூடியதும் ஏதும் உண்டோ? ஏசாயா 5வது அதிகாரம் 4வது வசனம். கனியற்ற கிறிஸ்தவன் ஒரு முரண்பாடு. கனி கொடுத்தல் என்றால் பெருகுதல் என பொருளாகும். பிறரை மீட்கவே நாம் மீட்கப்பட்டோம். பிறரை ஆசீர்வதிக்கவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டோம். நீங்கள் போய் கனி கொடுக்கவும் உங்கள் கனி நிலைத்திருக்கவும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்றார் நமது இயேசு. யோவான் 15வது அதிகாரம் 16வது வசனம். மனிதரை பிடிப்பதே நமது அடிப்படை அழைப்பு என்பதை மறவாதிருப்போம். மத்தேயு 4வது அதிகாரம் 19வது வசனம். கனி கொடுப்பது நமது விருப்பத்தை அடுத்ததல்ல, அது நமது கடமையாகும். இயேசு கண்ட அத்திமரம் பச்சை பசேலென்று அடர்த்தியான இலைகள் நிறைந்து பார்ப்பதற்கு மிகவும் அழகாயிருந்தது. அவர் அந்த மரத்தை அணுகியது முற்கனிகள் இருந்திருக்க வேண்டிய காலத்தில் முற்கனிகளின்றி இலைகள் மட்டுமே இருந்ததால் அந்த மரம் அவ்வாண்டு காய்க்கவே காய்க்காது. அதன் மாய்மாலத்திற்காகவே இயேசு அந்த மரத்தை சபித்தார். பக்திமான் போன்ற வெளிவேடம் இறையரசின் விரிவாக்கத்திற்காகத்தான் செய்பவைகளை மிகைப்படுத்தி சொல்லுதல். கணக்கொப்புவிக்க வேண்டிய நாள் வருகிறது. இந்த ஆண்டு முழுவதும் கடவுள் அருளிய ஆன்மீக உடலுக்கடுத்த பொருளாதார ஆசீர்வாதங்களை கொண்டு என்ன நாம் செய்திருக்கிறோம் என குறிப்பாய் சொல்ல தெரிய வேண்டும். மத்தேயு 25வது அதிகாரம் 20வது வசனமும் 22வது வசனமும். அதிகம் ஆசீர்வதிக்கப்பட்டவரிடம் அதிகம் எதிர்பார்க்கப்படும். இந்த சம்பவத்தில் இயேசு அந்த மரத்தை உடனே சபித்து விட்டார். ஆனால் இன்னொரு இடத்தில் அவர் சொன்ன அத்திமர உவமையில் கனியற்ற 3 ஆண்டுகளுக்கு பிறகு கிருபையாக இன்னொரு ஆண்டு கூட்டி கொடுக்கப்பட்டது. லூக்கா 13வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து 9 வரை. 3 ஆண்டுகளாக நிலத்தை கொத்தி உரமிட்டு நீர்ப்பாய்ச்சி வளர்த்த போதிலும் அதிலே கனியை தேடின போது ஏமாற்றம். ஓராண்டில் இருமுறை கனி கொடுக்க வேண்டிய அத்திமரம் கனியற்றிருந்தது. எத்தனையோ பிரசங்கங்களை கேட்டும் கனியற்ற வாழ்க்கை. அத்திமரம் கனி கொடாதது மட்டுமல்ல, நிலத்தையும் கெடுத்து கொண்டிருந்தது. கனியற்ற வாழ்வு ஒரு தனிநபரை மட்டுமல்ல, அந்த நபரை சார்ந்த மற்றவர்களையும் கெடுத்துவிடும். 2003 DECEMBER 25 அன்று இரவில் படுக்கச் சென்று 26 அன்று விடியும் முன் ஈரான் நாட்டின் பாம் நகரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் உயிரோடு புதைக்கப்பட்ட பத்தாயிரக்கணக்கானோர் 2004ஆம் ஆண்டிற்குள் நுழைய மாட்டோம் என நினைத்திருப்பார்களா? 2004 DECEMBER 26 அன்று ஏற்பட்ட சுனாமியின் பாதிப்பை சிந்தித்தும் பார்க்க முடியுமா? 2005ஆம் ஆண்டு ஜூலை 26 அன்று திடீர் வெள்ளத்தால் மும்பை நகரில் அத்தனை சோகச் சம்பவங்கள் நிகழும் என்று யார் எதிர்பார்த்தது? வருமாண்டில் நமது நேரத்தையும் பலத்தையும் ஆத்மாக்களை ஆதாயம் பண்ண செலவிடுவோம் என தீர்மானிப்போம். இனியும் காலம் தாழ்த்தாமல் மிஷனரி அழைப்பிற்கு கீழ்ப்படிவோம். இன்னும் ஏனோ தானோவென்றிருந்தால் மரம் வெட்டப்படும் அல்லது தோட்டம் வேறொருவருக்கு கொடுக்கப்படும். மத்தேயு 21வது அதிகாரம் 40வது வசனமும் 41வது வசனமும். எழுதியவர் ஆர். ஸ்டான்லி. திருமறை போதகராய் மாறிய ஒரு கட்டிட பொறியியலர் ஆவார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.